ஒரே ஒரு கொலைங்க. மிக பிரபலமான கதாநாயகன், நம்பர் 1 காமெடியன், அவங்க சினிமா வாழ்க்கையே அவுட், அதோட காலி, பிச்சைக்காரனா நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த காலத்தில் சினிமாக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப சிம்ம சொப்பனமாக இருந்தார் ஒரு சினிமா பத்திரிகையாளர். அவர் கிசுகிசு எழுதுறதுல ரொம்ப ஃபேமஸான ஆள் அவர். ஒரு நாள் அவர் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ஒரு 4-5 பேர் சேர்ந்து அவரை அடித்து உதச்சி ஒருத்தர் கத்தியில் குத்திடுறாரு. அந்த இடத்துலயே அவர் இறந்துறாரு. இந்த கொலையில் ஒரு 4-5 பேரை கைது பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் அந்த சினிமா கதாநாயகன், அந்த சினிமா காமெடியன். யாருங்க உண்மையான கொலையாளி? அந்த பத்திரிகையாளர் எப்படி இறந்தாரு? அதுதாங்க பெரிய மர்மம். தமிழ்நாட்டை கலக்குன ஒரு கதாநாயகன், ஒரு காமெடியனுடைய லைஃபே போகிற அளவுக்கு இருந்த lakshmikanthan கொலை வழக்கு தாங்க இந்த வழக்கு. யார் இந்த lakshmikanthan? அது முதல்ல நமக்கு தெரியணுங்க. lakshmikanthan ஒரு சின்ன பிள்ளையில ஒரு நான் லாயராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லா படிக்கணும் அப்படி இப்படிலாம் செய்ய ட்ரை பண்ணார். ஆனால் அவருக்கு அதை பண்ண முடியல. அப்புறம் ஒரு டவுட் மாதிரி வக்கீல்களுக்கு புரோக்கர் மாதிரி இருந்து ஆள் பிடிச்சி விடுறது, அதில் கமிஷன் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி பண்ணதுனால அவருக்கு ஓரளவுக்கு லீகல் நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருந்தது. சட்டப்பூர்வமான அறிவு நிறையா இருந்ததுனால இவரே அப்பப்போ வந்து நான் வக்கீல் அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிக்குவார். போலி ரெக்கார்டெலாம் ரெடி பண்ணி ஃபோர்ஜரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நான் தாங்க வக்கீல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்போ இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரே மாதிரி மாநிலம், ஒரே ஒரு கவர்னர் ஜெனரல் தான் இருப்பார் அவர், அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த தமிழ்நாடு பிரசிடென்சியில் ராஜமுந்திரி வச்சு கோர்ட்டில் இந்த லட்சுமிகாந்தின் மேலே வக்கீல்னு சொல்லி போலியாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்தினாரு அப்படின்னு ஒரு கேஸ் நடந்ததுங்க. அந்த ராஜமுந்திரி கோர்ட்டு இவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளித்து 7 வருஷம் சிறை தண்டனை போட்டு ராஜமுந்திரியில் உள்ள ஜெயிலில் போட்டாங்க. ராஜமுந்திரி ஜெயிலில் அவர் அந்த சிறைவாசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது எப்படியாவது தப்பிச்சு போயிடணும், நம்ம எங்கேயாவது போயிடணும், இருக்கக்கூடாது அப்படின்னு தப்பிக்கிறதுக்கு அங்கேருந்து ட்ரை பண்ணார். ஆனால் தப்பிச்சு வெளியே போகும்போது அட்டம் டு சக்ஸஸ் ஆகாமல் மறுபடியும் அவர் lakshmikanthan பிடிக்கப்பட்டார். பிடிபட்ட lakshmikanthan என்ன பண்ணாங்க, இனிமேல் ராஜமுந்திரியில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் வந்து அந்தமான் சிறைச்சாலைன்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நாடு கடத்துதல் லைஃப் லாங்கா அப்படின்லாம் கொடுப்பாங்க தண்டனை. ஆனால் லட்சுமிகாந்தனுக்கு 7 வருஷம் சிறை தண்டனை ராஜமுந்திரி கோர்ட்டில் கொடுத்திருந்தா கூட அவரை இவர் இங்கிருந்தால் சேஃபாக இருக்க மாட்டார், தப்பிச்சு போய் போயிடுவாருன்ட்டு அவரை சிறைச்சாலையை மாற்றி அந்தமான் சிறைச்சாலையில் போட்டாங்க. அந்த 1942 அந்த காலத்தில் வந்து இரண்டாவது உலகப் போர் வரும்போது அந்தமான வந்து ஜப்பான் இராணுவத்தினர் பிடிச்சிட்டாங்க. அப்போ அவங்க பிடிச்ச உடனே அங்கே சிறைச்சாலையில் இருந்த இந்திய கைதிகள், தமிழ்நாட்டில் உள்ளவங்க மற்ற எல்லா கைதிகளையும் ஓடி போண்டான்னு விரட்டி விட்டாரு. அதில் தப்பிச்சு ஓடி வந்தவர் தான் இந்த lakshmikanthan. ஏற்கனவே வக்கீலுக்கு எல்லாம் புரோக்கராக இருந்தார். அப்புறம் வக்கீல் மாதிரி ஆக்ட் பண்ணி பிரச்சனை பண்ணார். ஸோ அதன் தொழில் சரியாக என்ன மேற்கொண்டு பண்ண முடியாதே அப்படின்னு நினைச்சவர் என்ன பண்ணார், தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே சினிமா தூது அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார். இந்த சினிமா தூது அப்படிங்கிற பத்திரிகை எதுன்னா மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியும். இப்போ கூட நிறைய பேர் சினிமாக்காரங்களை வந்து அந்த பிரபலங்களை தாக்கி அவங்கள நோக்கி இந்த நடிகர் இப்படி இருந்தார், இந்த இத்தனாம் தேதி இந்த நடிகை வீட்டுக்கு போனார், இவங்க லாட்ஜுக்கு போனாங்க, இவங்க இருந்தாங்கன்னு சொல்லி நடிகர் நடிகைகளை பற்றி உண்மையோ பொய்யோ கிசுகிசு எழுதி பரபரப்பை உண்டாக்கி அவங்களுடைய ரெப்புடேஷன்லாம் குறையிற மாதிரி பண்ணுவாங்க. பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய யூடியூப்ல பேட்டி கொடுப்பார். ரொம்ப ஸ்காண்டலஸாக இருக்க மாதிரி இருக்கும். பெண்களை பற்றி அவ்வளவு மோசமாக, பெண் நடிகைகளை பற்றி இவர் அவர் கூட வச்சுக்காரு, இவர் கூட போனாரு, அப்படி இப்படின்னு சொல்லி துணிச்சலாக சொல்றாரு. எப்படி இவ்வளவு நாள் அவர் மேலே கேஸ் போடாமல் இருந்தாங்களே, அதை விட மோசமாக இந்த lakshmikanthan அந்த காலத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, சினிமா தூதுன்னு பத்திரிக்கை ஆரம்பிச்சு அப்போ தமிழ்நாட்டில் யாரெல்லாம் பிரபலமாக இருந்தாங்களோ, கதாநாயகன், கதாநாயகி அல்லது தயாரிப்பாளர், டைரக்டர், இவங்க பேர்ல ஸ்கேண்டலஸா கண்ணாமண்ணான்னு சினிமா தூதுல கிசுகிசுன்னு எழுதுவார். அது ரொம்ப அவமானமா இருக்கும் அவங்களுக்கு. இதுல பயந்துகிட்டு என்ன செய்வாங்க, நிறைய பேர் அவர்கிட்ட தூது விட்டு அவரை அமைதிப்படுத்தணும், சைலன்ஸ் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பணம் கொடுப்பாங்க. அவர் கேட்ட பணம் தான் 1 லட்சம் 2 லட்சம் சொல்லி அந்த காலத்திலேயே அவர் பணம் நிறைய வாங்கினாரு அப்படின்னு கேள்வி. ஓவரா போய் அந்த காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் மிக பிரபலமான நம்பர் 1 நடிகர் யார் அப்படின்னா MK Thyagaraja Bhagavathar. அதே மாதிரி காமெடியன் யார் அப்படின்னா NS Krishnan, அப்புறம் ஸ்ரீராம் நாயுடு அப்படின்னு ஒருத்தர். இவங்க எல்லாத்தையும் பற்றி தினசரியும் ஒவ்வொரு அந்த சினிமா தூது பத்திரிகையில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது கிசுகிசு எழுதி இவங்க அங்கே போனாங்க இங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை சம்பந்தப்படுத்தி இவங்களை கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி எழுதி ஆரம்பிச்சார். ஏன்னா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயிலிங். ஆனால் MKT பாகவதரும் NS கிருஷ்ணனும் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ பிரபலமாக இருந்ததுனால அப்புறம் இருக்கிற கவர்னர் ஜெனரல்கிட்ட போய் சொல்லி, எங்க இப்படிலாம் அநியாயம் பண்றாரு, சினிமா தூதுன்னு ஒரு பத்திரிகை வச்சுட்டு மக்களிடம் வந்து எங்களை பற்றி தவறான தகவலை கொண்டு போறாரு, எங்களை பிளாக்மெயில் பண்றாரு, இந்த பத்திரிகையை தடை செய்யணும்னு கவர்னர் வந்து தடை பண்ணிட்டார் சினிமா தூதுன்னு பத்திரிகையை. ஆனால் நம்ம லட்சுமிநாதன் ரொம்ப கிளவர் ஆச்சே, நீங்க அதை தானே தடை பண்ணீங்க, நான் இன்னொரு பத்திரிகை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து நேஷன் அப்படின்னு சொல்லி இந்து நேசன் அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார். அந்த இந்து நேஷன் பத்திரிகை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னாடி சினிமா தூது இருந்ததை விட இந்து நேஷன் பத்திரிகையில நடிகர் நடிகைகளை பற்றி ரொம்ப கேவலமா, ரொம்ப ரொம்ப மோசமா கண்ணாமண்ணான்னு, எஸ்பெஷலி NS Krishnan and MKT Bhagavathar இவங்க ரெண்டு பேரை பற்றியும் ரொம்ப அதிகமாக எழுத ஆரம்பிச்சார். இவங்களுக்கு ரொம்ப மோட்டிவ், இவன் உயிரோடு இருந்தாலே இப்படி பண்ணுவானே, என்ன பண்றதுன்னு சொல்லி. ஆனால் அவருக்கு பகை நிறையா, சினிமா உலகத்திலிருந்து ஏகப்பட்ட பகை இந்த லட்சுமிகாந்தனுக்கு. கையில் காசு நிறைய வந்துருச்சு, நிறைய சம்பாதிச்சிட்டாரு. உடனே சொந்தமாக ஒரு பிரஸ் வச்சுட்டார். இந்து நேசன் பத்திரிகைக்கு தனியாக ஒரு சொந்தமாக ஒரு பிரஸ்ஸை வச்சு பயங்கரமாக நடத்திட்டு இருந்தார். என்னை விட்டால் யாருமே இல்லை, என்னை கண்டா அப்படி நடுங்குறாங்கன்னு சொல்லி அப்படி பணப்புழக்கம், அவ்வளோ பேர் சினிமாக்காரங்க பயந்துக்கிட்டு இவர் காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் 8/11/1944 வருஷம் ஒரு நாள் காலையில் 10 மணிக்கு வேப்பேரியில் உள்ள இவருடைய ஃப்ரெண்டு வக்கீல் ஒருத்தர் நற்குணம் அப்படின்னு சொல்லி அவரை பார்க்கறதுக்காக வேண்டி காலையில் 10 மணிக்கு வீட்டில் போய் வக்கீலை போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு இவர் வீட்டு திரும்ப இருக்க வேண்டி ஒரு சைக்கிள் ரிக்ஷால புரசவாக்கத்தில் ஜெனரல் காலின்ஸ் ரோடு அப்படின்னு இருக்கு, அந்த காலின்ஸ் ரோடு வழியா சைக்கிள் ரிக்ஷால வந்துகிட்டு இருக்கார் lakshmikanthan. திடீர்னு ஒரு சைக்கிள் சந்திலிருந்து வந்த ஒரு 4-5 பேர் சைக்கிள் ரிக்ஷாக மறிச்சு இவரை அடி அடின்னு அடிச்சு ஒருத்தர் கத்தி வச்சு வயிற்றுல 5-6 அடை குத்திட்டார். ரத்த வெள்ளம். சைக்கிள் ரிக்ஷாக்காரன் ஓடியே போயிட்டான், ஆளை விட்டுட்டு ஓடியே போயிட்டான். இவர் அங்கிருந்து வயிற்றை பொத்திக்கிட்டு சட்டையை வச்சு கெட்டிக்கிட்டு பக்கத்துலான வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி வக்கீல் நற்குணம் வீட்டுக்கு போய், ஐயோ என்னை குத்திட்டாங்க குத்திட்டாங்கன்னு சொன்ன உடனே வக்கீல், எப்பா உடனே நீ ஆஸ்பத்திரி போகணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் புருன்னு இருந்தார், அவரை கூட அனுப்பி வக்கீல் வந்து அவருடைய ஃப்ரெண்டு புருவை கூட அனுப்பி lakshmikanthan கூடயே போப்பா, இந்த இதே சைக்கிள் ரிக்ஷாலே எப்படியா கொண்டு போகணும், வேற ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஏற்பாடு பண்ணி நேராக ஜிஹெச்ல போய் அட்மிட் பண்ணு, வேற ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னார். ஏன்னா 1944 பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஜிஹெச் தான் போக வேண்டிய சூழ்நிலை. இவர் மறுபடியும் அந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு ஜிஹெச் போறதுக்காண்டி வந்துகிட்டு இருக்காருங்க. பக்கத்தில் வரும்போது வழியில என் ரூட்ல G1 Vepery police station இருக்கு. கிருஷ்ணன் நம்பியார் அப்படிங்கிறவர் இன்ஸ்பெக்டர். அவரு இந்த மாதிரி ரிக்ஷால யாரோ ஒரு வர்றாங்க, ரத்த காயமா இருக்கு அப்படின்னு உடனே வேகமாக ஸ்டேஷன் விட்டு வெளியே ஓடி வந்து பார்க்குறாரு. ஆமாங்க, என்னைய வந்து இந்த மாதிரி ஜெனரல் காலின்ஸ் ரோட்ல வச்சு 4-5 பேர் அடிச்சு ஒருத்தர் குத்திட்டான் என்னைய அப்படின்னு சொல்றாரு. சரி உள்ள போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, ரிப்போர்ட் எழுதி தரீங்களான்னா, இல்லை எந்திரிச்சுன்னா ரத்தம் அவ்வளோ ஓடுது, போக முடியாது அப்படிங்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் பேப்பர்லாம் கொண்டு வந்து நீ என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுங்களா கொடுங்கன்னு அவர் ஓரலாக சொன்ன ஸ்டேட்மெண்ட் பூரா அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அவர் கையெழுத்து வாங்கிட்டு கூட ஒரு போலீஸாரர் எல்லாத்தையும் போட்டு ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பிடுறாங்க. அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு உடனே காலைல அட்மிட் பண்ணி அங்கே ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது இது சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, மோசமாக இருக்குது, இந்த கத்தி குத்து காயம் ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர் அப்படிங்கிறவர் செக் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு, இல்லை கிட்னி வரைக்கும் இது காயம் ஏற்பட்டுருச்சு, உள்ள இன்டர்னல் ப்ளீடிங் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க, இதை நாளை காலையில் 7 மணி நம்ம ஒரு சர்ஜரி பண்ணி ஏதாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டார். ஆனால் இப்போ இருக்கிற அட்வான்ஸ்டு மெடிக்கல் இதெல்லாம் அப்போ கிடையாது வசதி. காலையில் முதல்ல ஒரு சர்ஜரி பண்ணி இவரை காப்பாற்றிடலாம் அப்படின்னாங்க. ஆனால் அவர் குத்துனது 8/11/1944 காலையில் சுமார் 10 மணி அளவில். அடுத்த நாள் அதாவது 9/11/1944 அதிகாலை 4:15 மணிக்கு ஓவர இன்டர்னல் ப்ளீடிங் ஆகி lakshmikanthan என்ற இந்த பத்திரிகையாளர், மஞ்சள் பத்திரிகை ஓனர் இறந்துட்டார், ஆஸ்பத்திரியில் இறந்துட்டார். போலீஸுக்கு பெரிய கொலைக்கேசா போச்சு, எப்படியாவது பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணன் நம்பியார் அவங்க தலைமையில் 4-5 படம் அமைச்சு எல்லாம் போய் வடிவேல்னு ஒருத்தர், அப்புறம் என்ன 2-3 பேர் எல்லாம் பண்ணி கூட்டு விசாரிக்கும் போது அதில் ஜெயநாதன் கூட ஒரு ஆள் மாட்டினார். அவர் விட்னஸ். எப்படின்னா அவரும் அதில் ஒரு அக்யூஸ், நான் வந்து தாக்குறதுல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரை பின்னாடி போலீஸ் அப்ரூவ் எடுத்தாங்க. அப்ரூவ் எடுத்து விசாரிக்கும் போது இந்த கொலைக்கு முழு காரணமே சினிமா கதாநாயகனான MK Thyagaraja Bhagavathar, NS Krishnan, Sriramulu Naidu இவங்க தாங்க காரணம். அவங்க தாங்க எங்களுக்கு பணம் கொடுத்து இல்லை இப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஜெயநாதனை இவங்க அப்ரூவர் எடுத்துட்டாங்க. ஏன்னா அப்ரூவல் எடுத்தோம்னா அவர் விட்னஸாக ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. கேஸ் நடந்ததுங்க. அப்புறம் இந்த மெட்ராஸ் செஷன்ஸ் கோர்ட்டில் கேஸ் ட்ரையல் நடக்கு. செஷன்ஸ் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, மற்ற ஒரு சில அக்யூஸ் எல்லாம் வந்து சரியில்லை, அது மாதிரி ஸ்ரீராம் நாயுடு மேலே சொன்ன குற்றம் வந்து நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் MK Thyagaraja Bhagavathar அப்புறம் இந்த சினிமா ஹீரோ ப்ளஸ் அப்புறம் இந்த மிகப்பெரிய காமெடியன் NS Krishnan ரெண்டு பேருக்கு எகென்ஸ்டா உள்ள சார்ஜ் ப்ரூவ் ஆகுது. ரெண்டு பேருக்கும் லைஃப் சென்டென்ஸ், ஆயுள் சிறை தண்டனை அப்படின்னு வச்சுட்டாங்க. ஜெயிலில் போட்டாங்க. இவங்க ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்றாங்க, ஏங்க நாங்கள் குற்றவாளி இல்லைங்க, அஃப்கோர்ஸ் எங்களை பற்றி கண்ணா பண்ணான்னு lakshmikanthan வந்து எழுதினார், எங்களை பற்றி எங்களுக்கு கோபம் இருந்து வருத்தம் இருந்து உண்மைதாங்க, ஆனால் நாங்கள் ஒன்றும் கொலை செய்யலை. அவருக்கு 1000 பேருக்கு சினிமா இண்டஸ்ட்ரியே எதிர்ப்புங்க. அந்த அளவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியை கேவலப்படுத்தி, பெண்களை கேவலப்படுத்தி, பெண்களை மற்ற ஆண்களுடன் தொடர்புபடுத்தி அவர் அசிங்கப்படுத்திட்டு இருந்தாருங்க. பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. யார் வேணாலும் பண்ணியிருப்பாங்க, நாங்கள் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை உங்கள் அப்பீல் டிஸ்மிஸ், லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தது கன்ஃபர்ம்டு அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேரும் அநியாயம், பயங்கரமான பீக்கில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் இப்படி அரசு, அதாவது MK Thyagaraja Bhagavathar அப்படிங்கன்னா குரல் பார்த்தோன்னா அப்படி ஒரு கணீர் குரல், அழகான பாடகர், வசனமும் நல்லா சொல்லுவார் அவரு. இந்த படத்துல ஒரு 8 பாட்டு வரும்னா 8 பாட்டும் அவரே பாடுவார். அப்படி அந்த காலத்துல வந்து அந்த அவருடைய பாட்டு ரசிப்பாங்க. சென்னையில சன் தியேட்டர்னு தேனாம்பேட்டில் இருக்கு. அந்த தியேட்டர்ல ஹரிதாஸ் அப்படிங்கிறவருடைய படம் ரிலீஸ் ஆகி 3 வருடங்கள் தொடர்ந்து ஓடிச்சுங்க. அவ்வளவு ஹிட்டான படம். இந்த lakshmikanthan கொலை வழக்கில் அந்த MK Thyagaraja பாகவதரை வேப்பேரி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவர் 12 படத்தில் நடிக்க போறதாக அவர் வந்து ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கி அக்ரிமெண்ட்லாம் போட்டிருந்தாருங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அவரை கைது பண்ணாங்க. அதே மாதிரி NS Krishnan அப்படின்னா அவர் சார்லி சாப்ளின் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு கூட இல்லை, இந்தியான்னு சொல்லுவாங்க. அது NS Krishnan, அவருடைய ஒய்ஃப் மதுரம், ரெண்டு பேரும் ஒரு படத்தில் இருந்தாலே போதுங்க காமெடி, அந்த படம் சக்சஸ் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ரெண்டு பேரும் மிகப்பெரிய பணக்காரங்க. இந்த தியாகராஜ பாகவதர்லாம் தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவாரு, தங்க தம்ளர்ல தான் தண்ணி குடிப்பாருங்க. அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அவர் தான் இந்தியாவிலேயே அப்போ அதிகமாக சம்பளம் வாங்கின ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் கைது செய்யும் பொழுது உச்சத்தில் இருந்தாங்க, புகழின் உச்சியில் இருந்தாங்க, பெரிய செல்வந்தர்களாக பணக்காராக இருந்தாங்க. ஆனால் அரெஸ்ட் பண்ணி இதில் உள்ள போட்டாச்சு. இப்போ என்ன, 30 மாதம் வரைக்கும் ஜெயிலில் இருந்தாங்க அவங்க.
ஹைகோர்ட்டு டேன் டவுன் பண்ணிருச்சு. 30 மாதம் ஆக போய் ஜெயிலில் இருக்காங்க. உடனே என்ன பண்ணாங்க, அப்பெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு கிடையாதுங்க. அப்போ வந்து பிரிவி கவுன்சில் அப்படின்னு இருக்கும் இங்கிலாந்துல, அதுக்கு தான் நீங்க அப்பீல் பண்ணணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டு பேரும் இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சு வக்கீல் கொடுத்து, அதே மாதிரி இங்கிலாந்தில் உள்ள judicial committee of Privy Council England, அந்த உயர்ந்த ஒரு உயர் கோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் மாதிரி ரெண்டு பேரும் அப்பீல் பண்ணாங்க. அவங்க இந்த எவிடன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு, என்னங்க இது கேஸ் ஒன்றும் இவங்களுக்கு எதிராக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் ரெண்டு பேருக்கும் லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துருக்கீங்க, முடியாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க. செஷன்ஸ் கோர்ட், மெட்ராஸ் பிரசிடென்சியில் உள்ள செஷன்ஸ் கோர்ட்டு இந்த கேஸை மறுபடியும் டினோவோ என்கொயரி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக ஒரு ட்ரையல் நீங்கள் பண்ணணும், மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சியில் உள்ள செஷன்ஸ் கோர்ட்டு மறுபடியும் அதை கேஸை விசாரிச்சாங்க. விசாரித்து பார்த்துட்டு, எங்க இதில் வந்து அந்த அப்ரூவர் ஜெயநாதன் அப்படிங்கிற ஒரே ஒரு விட்னஸ், அவரும் அக்யூஸ்டு விட்னஸ், இப்போ அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் நம்பி இவ்வளவு பெரிய ஹீரோவான MK Thyagaraja பாதரையும் NS Krishnan என்ற காமெடியனையும் நீங்கள் இப்படி லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துட்டீங்களே, அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து நம்பும்படியாகவே இல்லை, ஏகப்பட்ட கான்ட்ரடிக்ஷன். அதனால இவங்க மேல குற்றம் நிரூபிக்கல, இவங்க இன்னசென்ட், இவங்க அப்பாவிகள் என்று சொல்லி தியாகராஜ பாகவதரையும் NS கிருஷ்ணனையும் நாங்கள் அக்யூட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. 1947 இவங்களை அக்யூட் பண்ணிட்டாங்க. ஆக lakshmikanthan என்ற இந்த ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய இந்து நேசன் பத்திரிகையாளர் சினிமா உலகத்தில் உள்ள பிரபலங்களுக்கெல்லாம் எதிரியானார். யார் கொண்டாங்கன்னு தெரியல. அப்ப உச்சத்தில் இருந்த ஒரு ஹீரோ, ஒரு காமெடியன் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு அவங்க லைஃபே போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பாகவதற்கு பெரிய படமே வரல. அவர் வந்து அந்த இருக்கிற சொத்தெல்லாம் வித்து இந்த கேஸுக்கு பண்ணார், செலவு பண்ணாரு. வக்கீல்கள் தான் பெரிய பெரிய பணக்காரன் ஆனாங்களே தவிர MK Thyagaraja Bhagavathar அப்படியே பிச்சைக்காரன் மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சில படம் நடிச்சாரு, அந்த படம் கூட சரியா ஓடலை. அதுக்கப்புறம் அப்படியே அவர் இறந்தே போயிட்டார், வறுமையிலே இறந்து விட்டார். அது மாதிரி NS கிருஷ்ணனும் அந்த மதுரம் அவர்களும் கூட பார்த்தீங்கன்னா கலைவாணர் NS Krishnan அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் ஃபேமஸான நடிகர். கடைசியில் அவரும் ரொம்ப ஏழ்மையில படங்கள் எதுவும் ஓடாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம அவரும் இறந்து போயிட்டார். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன், ஒரு காமெடியனுடைய வாழ்க்கையே சீரழித்த இந்த lakshmikanthan கொலை வழக்குல இவங்க ரெண்டு பேரும் அக்யூஸ் இல்லை, மற்றவங்களும் இல்லைன்னு சொல்லி செஷன்ஸ் நீதிமன்றம் வந்து அவங்களை விட்டுட்டாங்க. அப்ப உண்மையான குற்றவாளி யாருங்க? யார் வெட்டினாங்க? 5 பேர் 6 பேர் வந்தாங்கல்ல, உருட்டுக்கட்டையில அடிக்கடி அடிச்சாங்க, ஒருத்தர் கத்தியில குத்தி கொலை பண்ணார் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் யார் உண்மையான குற்றவாளி அப்படிங்கிறது அந்த வழக்குல தெரியவே இல்லைங்க. இது மிகப்பெரிய மர்மமாவே இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. அப்ப எப்பதான் கண்டுபிடிக்க போறாங்க போலீஸ்? அதுக்கப்புறம் ரீஓபன் பண்ண மாட்டாங்களா ரியல் அக்யூஸ் அப்படின்னா? அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டிங்க. இதே மாதிரி நம்ம இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கு ஏறத்தாழ 2011 நடந்ததுங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருங்க அக்யூஸ், அவர் யாருங்க கொலை பண்ணாரு அப்படின்னு தகவல் தெரியல. இன்னைக்கும் புலன் விசாரணையில் உள்ளது. சிறப்பு புலனாய்வு பிரிவில் ஒரு விசாரணை பிரிவில் அந்த வழக்கு இருக்கு. அப்படி SIT form பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. சங்கர் சுப்பன் ஒருத்தர் இருக்காரு ஹைகோர்ட்ல சீனியர் வக்கீல். அவருடைய மகனை வந்து யாரோ கொலை செஞ்சு குளத்துல போட்டாங்கன்னு சொன்னாங்க. சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டார் அவர். சிபிஐ என்கொயரி பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் யார் உண்மையான அக்யூஸ், யார் அவங்கள கொலை பண்ணாங்க அப்படின்னு தெரியவே இல்லைங்க. ஏன் முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து கொடநாடு பங்களா வச்சிருந்தாங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய கொடநாடு பங்களாவிலேயே கொலை நடைபெற்று மிகப்பெரிய கொள்ளை நடைபெற்றது. எவ்வளவு நாள் ஆச்சு? 5-6 வருஷத்துக்கு 6 வருஷம் 7 வருஷம் ஆயாப்போச்சு. இன்ன வரைக்கும் அதுல என்ன ஒரு குழு இல்லை, யாருன்னு கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இப்படி நிறைய வழக்குகள்ல உண்மையிலேயே கண்டுபிடிக்கப்பட முடியவில்லையா, இல்ல வேற அழுத்தங்கள் அரசியல் ரீதியாகவோ அல்லது வேற மாதிரி இருக்குதா அப்படின்னு தெரியல. இப்படி கண்டுபிடிக்க முடியாத மர்மங்கள் நிறைந்த கொலை வழக்குகளை பற்றி, முக்கிய வழக்குகளை பற்றி நீங்க உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கமெண்ட்டை சொன்னீங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் பேசலாம்னு இருக்கிறேன். நன்றி.